வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் எம்ஜிஆர், அதாவது எம்ஜி ராஜவேல் பேசுகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தைரியம் படம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அனந்தவ பண்ணேன். இது எங்கள் அனந்தவ பண்ணேன். இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயணி பிடிக்கிற மாதிரி ஒரு விளாக் எடுக்க போகிறோம். இது எங்கள் கருப்புசாமி கோயில். இங்கே கொஞ்சம் சாமி வந்திருக்காங்க, குள்ள கூட்டமாக இருக்காங்க, அங்கிட்டு போவோம். அப்புறம் இன்றைக்கி நிறைய இது பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். பிள்ளையாரப்பா, ஆண்டவா, கருப்பா, கோட்டை கருப்பா, நல்லதே நடக்கிறோம் அப்பா. மக்களே, எங்கள் அக்கா தான் வண்டி ஓட்டுறாங்க. அவங்க உள்ள விளாண்டாங்க விளாக்கு, நம்ம தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால சரி சொல்கிறேங்க, பண்ணக்குள்ள வந்துட்டோம். மாசி இந்த ஹாய் சொல்லிட்டாங்க மக்களே.
அக்காவுக்கு வேணாம்.
வாங்க போகலாம். மக்களே, நம்ம வந்துட்டோம். எங்கள் அக்கா தான் வராங்க. இங்கே ஒரு மரம் இருக்கும் மக்களே, என்னன்னு தெரியல, சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்களா என்ன ஆச்சுன்னு தெரியல. கவர்மெண்ட் என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்ப்போம். அவ்வளோதான், வெளியே நடக்கிறது நடக்கா இல்லையா. வாங்க போய் பயணி. வாங்க மக்களே, போய் குளிச்சுட்டு வருவோம். பயணி கொஞ்சம் அழகா இருக்கு. ஒன்றும் தெரியல.
ம்.
ஒவ்வொரு வருஷம் மட்டும் கொடுங்க.
உனக்கு 50,000 கொடுக்கணும்ல.
அப்படியா? சரி சரி சரி. அன்னைக்கு அப்பா கூட வந்ததா? சரி சரி சரி. கொடுங்க, செப்பல் ஒதுக்கிப்போம்.
எடுத்தாச்சா?
எடுத்துட்டு இருக்கோம், அப்படியே எடுப்போம். வாங்க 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 வாங்க. மக்களே, இதுதான் ஒரிஜினல் பதனி. நீங்கள் வெளியே வாங்குறதெல்லாம் இன்னும் பாதி பேர் ஒரிஜினல் வச்சுருப்பாங்க, பாதி பேர் சீனி பவுடர் வச்சுருப்பாங்க. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, இதான் ஒரிஜினல் பதனி. நீங்கள் இதை கல் நினைக்காதீங்க, கல்லே கிடையாது, இது சுண்ணாம்பு பதனி. ஏன்னா நிறைய பேர் தப்பாக நினச்சிக்குவாங்க, கல் நினைப்பாங்க. இது சுண்ணாம்பு.
ஆமா ஆமா, கையில வச்சு.
இனிமேல் தான் கருப்பட்டி காய்ச்சுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கி வச்சுருவாங்க. கரெக்டாக எடுத்து கொண்டு நம்ம இப்போ குடிப்போவாங்க.
ம்.
என்ன பதனி தானே குடிக்க சொன்னாங்க?
ஏ அதான் குடிக்க.
சோப்பா இருக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு.
அப்படியா?
ஆ, ஆ.
அதான் இப்போ
சின்ன பிள்ளையில எங்கிட்ட கூட சுத்திட்டு வந்து இப்ப ஆள் அடையாளம் தெரியல ஒண்ணும் பார்க்க.
யாரை பார்த்தாலும் அடையாளம் தெரியல.
யாருக்கு என்ன?
சைக்கிள் வருவில்லையா?
நான் தான் வருவேன் முன்னாடிலாம்.
ஆ, நீதான் வருவ.
இவன் தம்பி வர மாட்டாப்ல. தம்பி வந்து சின்ன வயசுல என்ன சொல்றது, நான் சுத்தும்போது தம்பி அம்மா கூட அப்பா கூடயே இருப்பாப்புல.
ஆமா ஆமா, சின்ன பிள்ளையா இருந்தியா?
நான் இப்போ 8 வருஷமா வெளியே போனதுனால யாருக்கும் என்ன தெரியல.
கண்டிப்பாக. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வம்ச சொல்லிக்கிறேன்.
இது ஒரிஜினல் பயணி பார்த்தீங்கன்னா குடித்தோன்னே இங்கே வந்து கசக்கும். இப்போ நான் மூஞ்ச வச்சோம் பார்த்தீங்களா, உண்மையாக கசக்கும். இங்கே போகும்போது அப்படியே சொருக்க மாதிரி இன்னிக்கும் இன்னி இன்னி அப்படியே சீனிப்பாலாம் கிடையாது, சாரி, அப்படியே வெள்ளத்தை போட்டு இது பண்ண மாதிரி அவ்வளோ இனிக்கும். இப்போ அதான் எனக்கு அப்படி இருக்குது. அதான் இப்போ சொன்னாங்க தோக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப தோக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதான் இது உங்கள் ஊரில் இந்த மாதிரி பண்ணலாம் இருந்துச்சுன்னா போய் குடிங்க, வெளியே வாங்கி குடிக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணைக்கு ஸ்ட்ரைட்டாக போய் டாக்கு டாக்குன்னு குடிங்க, அதான் நல்லது.
இது செல்லுல போகுமா எல்லாத்துக்கும்?
ஆமாக்கா.
எல்லாருக்கும் போகும், உலகத்துக்கே போகுது.
அப்படியாவா?
உனக்கு கொஞ்சம் வேணுமான்னு கேட்டா குடி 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 லைட்டாக ஒரு வாய் ஒரு குடி குடி.
வேணாம்.
நான் எடுக்கல எடுக்கல, போ போ போ.
ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது பதினி உங்கள் இன்றைக்கி இருக்கட்டும், நாள் பார்க்கணும். உங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னா நொங்கு குடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பதினிக்கு தான் நீங்கள் வந்து வரணும், அதான் முக்கியம். இப்போ எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா கூட ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்ட தான் இருக்குது, செம்பத்தோப்பு போகிற வழி தான். இங்கே வந்து எப்போனாலும் வந்து குடிக்கலாம். ஆனால் நீங்கள் காலையில் பாத்ரூம் போக வந்து உடனே குடிச்சிங்கன்னா படக்குன்னு கிளப்பி விட்டுரும். ஆனால் உண்மையை நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான் விடிய காலை எந்திரிச்சோடனே காய்ச்சுவாங்க இங்கே பண்ண பொங்கலப்பா இருக்கும்போது வந்தோடனே குடிச்சிருவேன். நல்லா ஒரு செம்பு அடிச்சிருவேன். இப்போ நம்ம மெதுவாக குடிக்கேன், ஏன்னா எல்லாரும் இருக்கிறனால. இல்லைன்னா ஒரு செம்பு பட பட படன்னு குடிச்சிருவேன். அடி
குடிச்சா என்ன, ஒன்னு அள்ளி போட்டு தான் போகணும்.
அதே தெரிஞ்ச விஷயம் தான்.
ஏற்கனவே உடம்பு சரியில்லாம கிடக்குறாப்புல.
ஆமாம், என்ன செய்ய, சாயங்காலம் ஷூட்டிங்கு அவ்வளோதான்.
உங்க தாத்தா உடம்பு நல்லா இல்லாம தராங்க. நல்லா தானே இருந்தது.
8 மாசமா சரியில்லைக்கா.
அப்படியா?
ரொம்ப உடம்பு முடியாமல்
போதுமா நிமிஷம்.
8 மாசம் படுத்து படுக்கையாக தான் இருந்தார்.
அப்படியா? என்ன கோளாறியா?
சுகர்
சுகருக்கா, சுகரு கூடிடுச்சு, புண்ணு வந்துருச்சுக்கா.
கூடிச்சா?
ஹார்ட் அட்டாக்கும் வந்துருச்சுக்கா திடீர்னு.
ஹார்ட் அட்டாக்னா ஒன்றும் செய்ய முடியாது.
எங்கெல்லாம் யோசிக்கவே முடியல. கஷ்டப்பட்டு காப்பாற்றினோங்க்கா.
ஆ
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுக்கா,
எதுவுமே கிடையாது, அதெல்லாம் பார்க்காம
எது கெட்ட
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுக்கா.
இல்லை.
வீட்டுக்கு வரவங்க எல்லாம் இப்போ இது பண்ணுற பார்க்குறவங்கெல்லாம் இவ்வளோ நல்ல மனுஷனை இழந்துட்டோமே. அவங்க வர்றவங்கெல்லாம் பார்த்தோன்னே அழுதுறாங்க எங்களை.
ஆ
எங்களுக்கு வீட்டில் இருக்கவே முடியல.
சரி, நம்மளுக்கு துணை இருப்பாங்க, அவ்வளோதான் நினச்சிக்கணும்.
நல்லா அப்படித்தான் நினைக்கணும்.
இப்போதான் மறந்து வந்துருக்கு.
ஆனால் பௌர்ண வரணையா?
என்னக்கா?
பௌர்ண நானும்
ஆமாக்கா. ஆச்சி எவ்வளோ அழகா போய் மாத்திரை வாங்கிட்டு போகிற நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. கால் வலிக்குதுன்னு சொன்னதுக்கு மாத்திரை வாங்க போனாங்க ஆச்சி. அது நேரம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
பார்க்க முடியல.
10 நிமிஷம்க்கா.
பாட்டி அழுங்காம நல்லா போச்சாரு.
ஆன்லைன் இருக்குது, அது ஆன்லைன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தாத்தா எல்லோரும் துணை இருப்பாங்க, நல்லதே நடக்கும் இனிமேல். ஏன்னா இப்போ தான் நான் மாறி வந்திருக்கேன். எத்தனை நாள் அழுது இன்னைக்கு தான் மாறி வந்திருக்கேன்க்கா. இத்தனை நாள் நாங்கள் அழுவாத அழுவு இல்லை. சரி, நம்மளுக்கு துணை இருப்பாங்க.
தாத்தா ஆச்சி.
மறக்க முடியாது.
ஆமாம்.
அப்பா பெற்றவங்களோட ஆசையாக இருக்க மாட்டாங்க.
ஐயோ எங்களுக்கெல்லாம் தாத்தா தான் ஆச்சியெல்லாம் வேதனைப்படுறாங்கக்கா. தாத்தா இல்லாமல் எதுவுமே அவங்களால செய்ய முடியல. நான் என்னைக்கு பாப்பா தனியாக சாப்பிட்ருக்கேன், நான் என்னைக்கு பாப்பா தனியாக இது வாங்கியிருக்கேன், எல்லாமே அப்படியே சொல்லுவாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த வாய் கழுவி
அது எங்கள் அம்மையே மறக்க முடியல.
இப்படி நடக்கும் யாருக்காக
எங்கள் அம்மா எந்நேரமும் என் பிள்ளை பூரா அங்கே இருக்கும். என் பிள்ளை இறந்து வந்தாங்க,
உட்காந்து உட்கார் சந்தியா, உட்காருவா.
மறக்க முடியாது.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறாங்கல்ல, ரொம்ப அதாவது ரொம்ப துவைச்சிருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் அந்த லைட்டாக தூவிட்டு குடிச்சா நல்லா இருக்கும் சொல்லுவாங்க.
ஆ இந்த எலுமிச்சம்பழம் ரேசை புழிஞ்சு குடிங்க,
சொல்லிடுங்க அவங்ககிட்ட. ஆ ஓகே ஓகே.
ம் சரி ஓகே.
நல்லா தெரியும்.
ஆ வாங்கிக்க தம்பி.
அதாவது இந்த மாதிரி ரொம்ப துவைச்சிருந்தா எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி குடிக்கணும்.
ரேசா 2-3 அரை பழம் முத்துக்கான போட்டு புழிஞ்சு விட்டோம்னா சட்டியில் பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு இருந்தோம் குண்டி சட்டியில் பயணி தூக்கி ஊற்றினோம்னா இந்த தோப்பு எடுத்துரும், இனிப்பாக வந்துடும்.
ஆ அவ்வளோதான்.
நல்லா இறக்க முடியாமல் இருக்குல்ல, அதுக்காண்டி சொல்கிறேன்.
ஆ சரி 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 சரி. பார்சலாங்க. ம். இப்போ வெளியே பார்த்துருப்பீங்க, இதே கல்லில் தான் இருக்கும். ஆனால் அவங்க இந்த ஒரு பையன் இப்போ 3 மணி நேரம் மட்டும்தான் இங்கே பண்ணையில் 3 மணி நேரம் மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு வைப்பான், சாயங்காலம் 6 மணி வரை இருப்பாங்க. அதை நம்ப முடியுமான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் தான் நம்பணும், பார்த்துக்கோங்க. இங்கே இந்த பொண்ணு ஒரு எவ்வளோ நேரத்தில் பயணி காய்ச்சுவீங்க?
ஏதாவது இன்னும் நாளைக்கு காய்ச்சலாம். சுண்ணாம்பா இருக்கு,
ம். இப்போ சுண்ணாம்பு ஆக்கிறனால சுண்ணாம்பு இல்லைன்னா இப்போ காய்ச்சி இப்போ 1 மணிக்கு போட்டுருவீங்க.
சுண்ணாம்புலன்னா உடனே காய்ச்சிடலாம்.
1 மணிக்கு போட்டால் எத்தனை 3 மணி நேரமா காய்ச்ச? அந்த 3 மணி அதுக்கு மேலே ஆகும்.
3 மணி ஆகும். நான் 2 மணி நேரத்துக்குள்ள வத்தடிச்சிடலாம்ப்பா.
ம்
அதை பதம் பார்த்து சிரட்டையில் ஊற்றி ரெடி பண்ணால் 1 மணி நேரம் ஆயிரும், கூட ஆயிரும், 1 மணி நேரத்துக்கு கூட ஆயிரும்.
ம்.
தெரியும் ஆயம்மாலாம் போடுவாங்க.
எங்கே
ஆ
எப்பா அதுக்கு பாதுகாக்கிறதுக்கு வேற.
ஆமாம், உங்கள் ஐயம்மா காய்ச்சிருப்பாங்களே
ஆமாம்
அங்கே அந்த இது மொதல் குளம் பண்ணையா?
பார்த்துருக்கீங்களா?
சாரி, என்னது என்ன பண்ண
இல்லை,
முதலையா இருப்பாங்க.
இந்த பக்கம் தான் இருக்கு.
இப்போ நான் சொல்கிறத கோச்சிக்கிட்டாங்க.
ம்.
அயமையோட ஆச்சி தான் கரண்டி. ஆச்சி கரண்டியா அயம்மா கரண்டியா?
ஆச்சு,
அயம்மா ஆச்சி பாசத்தோ அயம்மா பாசத்தோட ஆச்சி பாசம் தான் ரொம்ப.
ஆச்சி. ஆமாம் ஆமாம்.
புரியுது புரியுது. உண்மையாகவே அதான். நான் இப்போ அயமான இந்த காய்ச்சல சொன்னேன், நான் அயமா பற்றி சொன்னேன். ஆச்சி பாசம் அதிகம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ரொம்ப பாசம் பாசம் கூட்டி வளர்ப்பாங்க,
ஆ
அயமாவும் வளர்ப்பாங்க. ஆனால் அதை விட ஒருபடி மேலே சொல்லுவாங்க.
ஆயம்மா வளர்த்தாலும் அந்த இதுக்கு வராது.
ம். நீங்கள் சொல்றது எனக்கு தெரியும்.
எங்களுக்கு நாங்களே எங்கள் வயசுக்கு எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு.
சரி, இந்தா. ம்.
ம்
எங்கள் ஆச்சி அம்மா அம்மான்னு ஓடும். எங்கள் அம்மா இப்போ ஆச்சிட்டு தான் நாங்கள் எந்நேரமும் இருக்கோம்.
ஆமாம். இது
அது மாதிரி என் பிள்ளைய 3 எங்கள் அம்மாட்ட தான் எந்நேரம் இருக்குங்க.
இப்போதான் புரியுது.
அவங்க
இப்போ தெரிஞ்சுக்கோங்க மக்களே இதெல்லாம்.
செத்த பிறகு ரொம்ப கஷ்டமா
சும்மாவா அதெல்லாம்? இந்தா ஓட்ட மணி கொடு.
என்னைக்கு மறக்காம.
சில்லறை இல்லைப்பா. இந்த பெரிய செம்பு இப்போ குடிச்சோம் பார்த்தீங்களா, அது 50 ரூபா.
மெதுவா மெதுவா.
அதை விட சின்ன செம்புனா 25 ரூபாயாக்கா.
ஆமாம், 25 ரூபா 30 ரூபா.
இந்த திருமுடி செம்பு இருக்கும், அதெல்லாம் 25 ரூபா. இந்த இந்த காட்டிடுறேன், இந்த செம்பு அளவு காட்டிடுறேன்.
30 ரூபா.
இந்த செம்பு இருக்குது.
அந்த வாரம் கட்ட ரொம்ப
இந்த சொல்லிட்டு இந்த காட்டிட்டேன். இந்த இருக்குது சின்ன செம்பு,
எது?
இந்த சின்ன செம்பு அளவு காட்டிடுறேன்.
ஆ, அதையும் அதையும்.
இந்த இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா 30 ரூபாயா 25 ரூபா. அப்புறம் இப்போ குடிச்சேன் பார்த்தீங்கன்னா பெரிய செம்பு, அது வந்து 50 ரூபா. ஏன்னா இங்கே வந்து நம்ம கஷ்டப்பட்டு பனை ஏறி இறங்குறாங்கல்ல, அதனால அவங்க கரெக்டாக ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. ஓகேக்கா, போயிட்டு வரோம், பாய்.
சரியா? நீ வரல, 50 ரூபா கொடுக்கணும் செஞ்ச நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம்
சரி போ.
ஸ்கூல் போயிட்டேன்.
சொன்னியா?
அன்னைக்கு ஒரு நாள் வாங்கியிருந்த மக்களே, அது ரூபா கொடுக்கல, ஒரு 50 ரூபா மீதி உங்களுக்கு பேலன்ஸ் இருந்துச்சு, அதனால ஆ
இரநூறுவா கொடுத்தீங்க, 150 ரூபாய்க்கு வாங்கினீங்க. நீ 50 ரூபாய்க்கு சாப்பிட்டா உங்கள் கேனில் 100 ரூபாய்க்கு வாங்கிட்ட. நீ நிற்கட்டுங்க, 100 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கிறேன் நானே.
அதான் அவ்வளோதான், அதான் என்னை கழிச்சு விட்டாச்சு. அதான் சரிக்கா, போயிட்டு வரோம். ரொம்ப நன்றி, நல்லா இருந்துச்சு பாய். போயிட்டு வரேன்னா சரி, உங்களை உலகமெல்லாம் பார்க்கும் கண்டிப்பாக
வாடா ஒரு நாளைக்கு அப்படியே வாடா லீவ் அன்னைக்கு.
கண்டிப்பாக வரேன். சரி போயிட்டு வரேன். அண்ணன் வந்தால் கேட்டால் சொல்லுங்கள்.
அண்ணன் காட்டுக்கு வயக்காட்டுக்கு போயிருக்காங்க.
அப்படி சரி வந்தால் கேட்டால் சொல்லுங்கள்.
ஆ சரி.
போயிட்டு வரேன்.
இப்படி இப்படி போக முடியாதா? போகலாம்ல.
ஆ போகலாம் போகலாம்.
கிறுக்கு தனமாக யோசிக்காத, சுற்றிக்கிட்டு தான் போடுவியா? இப்படி போ.
ஆமாம், எத்தனை வருஷம் காலேஜ் இப்போ முடிச்சு முடிய போறியா?
மொதல் வருஷம் தாங்க படிச்சிருக்கேன்.
ஆமாம்
இன்னும் எனக்கு இப்போதான் ரெண்டாவது வருஷம் போக போகிறேன். இவன் இப்போ 11 போகிறேன்.
ஆமாம்.
ஆ இப்போ எல்லாம் முடிஞ்சு மக்களே, நல்லபடியாக பயணி குடிச்சாச்சு, எல்லாம் நிறைய பேர் பேசியாச்சு. கிட்ட வந்து ஃபோட்டோ. ஓகே, இந்த மாதிரி நம்ம கிராமத்துக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எம்ஜி ராஜவேல் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா குடிச்ச நல்லா தெம்பாக இருக்குது, உண்மையாக நல்லா ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அதான் நம்ம சொன்னோம்ல, ஏதோ குடி சாப்பிடாம வந்துட்டோம்னா டபக்குன்னு வயிற்று நிமித்தி விட்டுரும். மதியானம் சாப்பிடவே தோணாது, நல்லா வயிறு நிமிந்துரும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த நான் படத்துலேயே சொல்லியிருப்பேன், படத்தில் நீங்கள் எல்லாம் கல் நினச்சிருக்கீங்க, கல்லே கிடையாது. நான் படத்தில் குடிச்சது பயணி, சுண்ணாம்பு பயணி தான். படத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அதை நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரியவா தெரியுமா இல்லை. மஞ்சக்காமலையை எடுத்துரும், அப்புறம் கலடாப்பு இருந்தால் நீக்கி விட்டுரும். அவ்வளோ மருத்துவத்துவம் அதில் இருக்குது. அதான் பனை மரத்துக்கு அவ்வளோ இது சக்தி இருக்குது. அடுத்தபடி நொங்கு வீடியோவில் பார்ப்போம் மக்களே. ஓகே, thank you. இந்த மாதிரி வீடியோவுக்கு லைக், இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எம்ஜி ராஜவேல் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.